வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஐம்பெரும் விழா அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை பங்கேற்பு. தமிழகத்தில் அறுபதாயிரம் பேர் ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்து வேலைக்காக காத்திருக்கிறார் என்று அண்ணாமலை தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் பணி நிறைவு பெற்ற இயக்க செம்மல்களுக்கு பாராட்டு விழா, ஐ பெக்டோ மற்றும் மாநில பொறுப்பாளர்களுக்கு பாராட்டு விழா, தமிழக அரசு விருது பெற்ற இயக்க ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, தமிழக அரசு விருது பெற்ற சிறந்த பள்ளிகளுக்கு பாராட்டு விழா, மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு விழா என ஐம்பெரும் விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாலாஜி என்கிற கல்யாண ரங்கன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட செயலாளர் தங்கசேகர் வரவேற்று பேசினார். ஐபெக்டோ அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் புண்ணியமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் திருமால், நிர்வாகிகள் சேகரன், நல்லமணி, ரஞ்சித்குமார், திருமேனி, சொர்ணபால் முன்னிலை வைத்தன. ஐபெக்டோ அகில இந்திய பொதுச் செயலாளர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசுகையில், தமிழக முதல்வர் சட்டசபையில் நூற்றி பத்து விதியின் கீழ் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது ஆசிரியர்களை ஜனவரி மாதத்துக்குள் நியமனம் செய்வோம் என தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி வரவேற்கிறோம். ஆனால் பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு தான் இந்த நியமனம். பதினெட்டு மாதங்களுக்குள் அந்த பள்ளியின் நிலைமை என்ன ஆகும் என்றும் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டில் அறுபதாயிரம் பேர் ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்து தேர்ச்சி பெற்று காத்திருக்கிறார்கள். நீட் தேர்வை தமிழக அரசு எதிர்க்கிறது. ஆனால் மத்திய அரசின் ஆசிரியருக்கான நியமன தேர்வை ஆதரிப்பது என்று சொல்வது என்ன கொள்கை? மொத்த அறிவிப்புகளை எல்லாம் சொல்லி எல்லா அறிவிப்புகளையும் முடித்து விட்டதாக கல்வி அமைச்சர் சொல்லி வருகிறார். சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவது கொள்கை அளவில் பரிசீலனையில் உள்ளது என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஆறேகால் லட்சம் பேர் பென்ஷன் இல்லாமல் பணியாற்றி வருகிறார் என்றும் அவர் கூறினார். வரும் மூன்றாம் தேதி தமிழகத்தில் தொடக்கக்கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் ஆசிரியர்கள் மாறுதல் கலந்தாய்வு நடைபெறுகின்ற மாவட்ட தலைநகரங்களில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் போராட்டம் நடத்த உள்ளனர் என்றார். விழாவில் மாநில தலைவர் எழிலரசன், பொதுச் செயலாளர் வின்சென்ட் பால்ராஜ், மாநில பொருளாளர் ராஜசேகர், மாநில துணை செயலாளர் முரளி, மாநில துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் சேகர் மற்றும் நிர்வாகிகள் நம்பிராஜ், சந்திரசேகர், கல்யாணசுந்தரம், இந்திரா காந்தி, மணிமாறன், சூர்யா, பாண்டியன், ஸ்ரீராமன், முத்துராமன், அமுதா, முருகவேல், குமார், பாலமுருகன், பன்னீர்செல்வம், பாஸ்கர், ராஜேஸ்வரி, மதனவல்லி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட துணை செயலாளர் சேகர் நன்றி கூறினார்.
தமிழக ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் ஜூன் முப்பதாம் தேதி மயிலாடுதுறை மாவட்ட கிளை சார்பாக சீர்காழியில் நடைபெறக்கூடிய ஆசிரியர் பணி நிறைவு மற்றும் பாராட்டு விழாவில் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் முதலமைச்சர் அவர்களுக்கும் வரவேற்பும் வலியுறுத்துகின்ற கோரிக்கைகளையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். செய்தியாளர்கள் மத்தியில் சட்டப்பேரவை தமிழ்நாட்டில் நடைபெற்ற பொழுது நூற்றி பத்து விதியின் கீழ் பல அறிவிப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு அறிவிப்பு இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபது ஆசிரியர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்திற்குள்ளாக நாங்கள் நியமனம் செய்வோம் என்று ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். பனிரெண்டு ஆண்டு காலமாக இடைநிலை ஆசிரியர் நியமனமே தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. அது அந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, இவர்கள் வந்தாலும் சரி, பல பள்ளிகள் ஓராசிரியர் பள்ளிகளாக இருக்கின்றன. பள்ளிகளை மூடக்கூடிய சூழ்நிலையிலே ஆசிரியர் இல்லாத நிலைமை இருக்கிறது. ஆகையால் இதை அறிவித்திருக்கிறார், சரியானது. அதை தமிழக ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் நாங்கள் வரவேற்று மகிழ்கிறோம் என்று கூட அறிக்கை விட்டிருக்கிறோம். ஆனால் பதினெட்டு மாதங்களுக்கு பிறகுதான் இந்த நியமனம். பதினெட்டு மாதங்களுக்குள் அந்த பள்ளிகளுடைய நிலைமை என்னாகும்? இனிமேல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இவர்கள் இதை பட்டியலை கொடுத்து அவங்க ப்ராசஸ் பண்ணி பண்ணுறதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்துக்குள்ளே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே கூட இது போட முடியாது. தேர்வை நீங்கள் முடித்து விட்டீர்கள். உங்களுக்கு எதற்கு நியமன தேர்வு தேவைதானா என்று இதே முதலமைச்சர் அவர்கள் கேட்டதை இன்னமும் வீடியோவில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசிலே நீட் தேர்வை நாம் எதிர்க்கிறோம். ஆனால் மத்திய அரசு கொண்டு வந்த நியமன தேர்வை ஆசிரியர்களுக்கு நாம் வரவேற்கிறோம். என்ன கொள்கை அது? அங்கே நீட் தேர்வை எதிர்ப்பது, அதே மத்திய அரசினுடைய நியமன தேர்வை ஆதரிப்பது, இது என்ன நடைமுறை? ஆகையால் முதலமைச்சர் அவர்கள் இதே சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த இருபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது பேரையும் தேர்ச்சி பெற்றிருக்கிற அந்த தகு ஆசிரியர் தகுதியை கொண்டு உடனடியாக நிரப்பினால் தமிழ்நாட்டில் இந்த கல்வி பணிக்கு கல்வி செல்வத்தை மாணவர்களுக்கு அளிப்பதற்கு உங்கள் அரசு முன்வந்ததாக இருக்கும். இல்லாவிட்டால் இது விளம்பரமாக இருக்குமே தவிர இன்னும் பதினெட்டு மாதங்கள் இல்லை, இன்னும் இருபத்தைந்து மாதங்கள் ஆனாலும் இது நியமனத்திற்கு வாய்ப்பே இல்லை என்பதை வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொன்று, சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று அடிக்கடி முதலமைச்சர் அவர்கள் சொல்லி வருகிறார்கள். மொத்த அறிவிப்புகளை எல்லாம் சொல்லி எல்லா அறிவிப்புகளையும் முடித்து விட்டதாக கல்வி அமைச்சரும் சொல்லி வருகிறார். ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டது. இப்பொழுதுதான் சட்டப்பேரவையிலே நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த பழைய ஓய்வு திட்டத்தை தமிழ்நாட்டிலே அமல்படுத்துவது கொள்கை அளவிலே பரிசீலனையில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். பரவாயில்லை, இந்த அளவிற்கு அவர் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சராக வந்தது இதை ஏற்றுக்கொள்கின்ற அளவிலே ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆறே கால் லட்சம் பேர் இந்த வீதி வரை மனைவி, வீடு வரை பிள்ளை, காடு வரை கடைசி வரை யாரோங்கிறதுல பென்ஷன் திட்டம் தான் ஒருவரை பயனளிக்க முடியும். இன்றைக்கி ஆறே கால் லட்சம் பேர் பென்ஷனே இல்லாமல் இந்த பணியில பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள். ஆகையால் அந்த திட்டத்தையும் உங்கள் காலத்திலே நீங்கள் அறிவிக்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை அந்த ஆட்சியிலும் செய்யவில்லை, நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் செய்வீர்கள் என்று சொன்னீர்கள். மூன்று ஆண்டுகள் நிறைவு விட்டது, செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துகிறோம். அடுத்தது, மூன்றாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் இந்த ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு நடைபெறுகிற மாவட்ட தலைநகர்கள் முப்பத்தெட்டில் மறியல் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இதுவரையில் எந்த ஆட்சியிலும் மாறுதல் கலந்தாய்வு நடைபெறுகிற இடத்தில் தொடக்கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் ஒரு எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொண்ட அந்த இயக்கம் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று சொன்னது இதுதான் முதல் முறை. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தான் தெரிவித்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், காமராஜ் ஆட்சி காலத்திலிருந்து ஒன்றிய அளவிலே இருந்தக்கூடிய அந்த ஆசிரியர்களுடைய தொடக்கல்வி ஆசிரியர்களுடைய முன்னுரிமையினை மாநில அளவிலே கொண்டு சென்று தொண்ணூறு சதவீதம் பெண் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பே இல்லாத அந்த அரசாணை கொண்டு வந்திருக்கிறார்கள். ராமநாதபுரத்தில் இருப்பவர்கள் இங்கே ஒரு இடம் இருந்தால் கேட்பார்கள், சீர்காழியை கொடுத்தாக வேண்டும். அதேபோல் கொள்ளிடத்தில் ஒரு இடம் இருந்தால் நாகப்பட்டினத்தில் இருப்பவர்கள் கேட்பார்கள், அவர்களுக்கு கொடுத்தாக வேண்டும். இது ஒன்றிய அளவு என்கிற நிலைமையை மாற்றினார்கள். இதற்கு என்ன அடிப்படை காரணம் என்றால், ஒரு பத்து சதவீதம் பேர் நன்மடைவார்கள், தொண்ணூறு சதவீதம் பேர் பாதிக்கிறார்கள். இதற்கு ஒரே அடிப்படை காரணம், அன்றாடம் இதை வந்து சம்பாத்தியத்துக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த அரசாணையை. கவுன்சிலிங்கை அறிவிச்சுவிட்டு ஆசிரியர்கள் மாறுதலை போட்டுவிட்டு அதுக்கு பின்னால் நிர்வாக மாறுதல் போடுவாங்க. கவுன்சிலிங் தேதியை அறிவிச்சுவிட்டு ரெண்டு நாளாக மாறுதல் போட்டுருக்காங்க. ஒரு ஒவ்வொன்றுக்கும் அங்கங்கே முகவர்களை நியமனம் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்ததற்கு பிறகு மிகப்பெரிய பெருமைக்குரிய தலைமை பண்புக்குரிய அந்த கல்வித்துறை ரொம்ப வந்து பின்னடைவு சென்றிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதனால் அந்த மறியல் போராட்டம் மூன்றாம் தேதி நடப்பதற்கு இந்த மாறுதல் கலந்தாய்வை உடனடியாக நிறுத்த வேண்டும் நிறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் எழுத்து மூலமாக தந்திருக்கிறோம்.